டேய், டேய், இருங்கடி.
நீ ஏன் மகவா? நீ ஏன் மகவா? நீ ஏன் மகவா? நீ ஏன் மகவா?
ஆடி போங்கடி.
ரெண்டு
என்ன செய்யணுமோ
நான் பஞ்சாயத்து பண்ணிடுறேன்.
ஏ பாகத்தை பிரிடா, பாகத்தை பிரிடா, பிரிடா பாகத்தை.
பாகத்து பிடிச்சிடுறேன். ஐயா அப்படியே நடுக்க பொழந்து ஒரு காது, ஒரு கண்ணு, பாதி மூக்கு, பாதி வாய், ஒரு கை, ஒரு கால், ஒரு
டேய்.
ஒரு
டேய். சரி.
கங்கா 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 கங்கா, இந்த உலகத்தில் உயர்ந்தவளே இந்த சக்தி தான் என்று நான் உரைத்த சுவாமி.
ஆ கங்கா கங்கா. ஆ இதுல என்ன சந்தேகம் வருது? ஒண்ணும் இல்லையே.
அதுக்கு அவன் என்ன சொல்ற?
ஆமா
என்ன சொல்றா?
அதை நிறுத்து.
ஏ சக்தி, ஏ என் சக்காலத்தி,
ஆ ஆ
தௌடியா தௌடியா கிட்ட பாரு, தௌடியா
என்ன வாடின்னு சொல்ற, என்ன போடின்னு சொல்ற, என்ன பார்த்து சக்காலத்தின்னு சொல்றாலே தகுமா?
தௌடியா தௌடியா தௌடியா.
இது தகுமா?
இரு, கேட்கிறேன் கேட்கிறேன் கேட்கிறேன்.
என்னங்க
கங்கா, ஆயிரம் தான் இருந்தாலும் அக்கா உன்னை அப்படிலாம் பேசிருக்கலாமா?
என்னங்க
அதான்
சரிங்க,
ஆ
அப்படி சொன்ன.
அதை விட்டுருங்க. நாரத அவகிட்ட போனானா அவகிட்ட போன வேலை என்கிட்ட வந்தான்.
ஆ
நாரதன்
ஆ அவகிட்ட போடுவேன், உங்ககிட்ட வா.
என்கிட்ட வந்தான்.
ரெண்டு பேரும் ரெண்டு மோதிக்கிறான்,
குடும்பத்துல கோயம்பு விட்டு வாட்டி விட்டு விடுறான் பாரு.
ஏய், என் குடும்பம் இன்னைக்கு அதிகார காரணம்
அந்த தேவடியா பையனை தேடிக்கிற நான் தர கம்யூனிட்டி
என்கிட்ட வந்து
வந்து
ரெண்டு பேரும் ரெண்டு மோதிக்கிறான்.
பாட்டி பாட்டி இந்த உலகத்துல கங்கை நீங்க தான் உயர்ந்தவங்க.
ஆ ஆ ஆ
மங்கை திருண்டா கங்கை எழுகிறாரா, கங்கை திரண்டு விட்டார்.
யாரெல்லாம் உலகமே அழிந்து விடுமே.
அது உங்களுக்கு தெரியும் தானே?
சரி, தெரியும், நல்லா தெரியுமே.
அறிந்தவர் தானே?
ஆமா, நீ நேரா பூமியில குதித்தால் பூமி தாங்காத தான் என் சடாபாரத்தில் அமர வைத்திருக்கிறேன்.
என்னங்க தெரியும் தானே?
ஆமா.
உங்களுக்கு தெரியும், அது அவளுக்கு தெரியும்.
ஆ
இந்த சந்தோஷமான செய்திய அக்கா கிட்ட சொன்னேன்.
ஆ ஆ ஆ
அவங்க இத இத தப்புக்குதா
என்ன தப்பு இதுல?
தப்பு இல்லையே, தப்பு ஒண்ணு இல்லையே,
ஆ
தப்புக்குதா சின்னவத்தனம் சொல்றா, சரி இருக்கட்டும் விட்டு கொடுத்தாங்க.
இல்லையே. ஆ
எடுத்த வாயில அடிச்சு சாப்பாடு பண்ணாரு, அவர் மேல தள்ளுறா போச்சு.
ஒண்ணு அடிச்சாலா?
என்ன
சாப்பாடு போட்டு வர வச்சுக்கிறான்னு கேக்குறாங்க.
இந்த கங்கை யாரு?
அப்ப நீ என்ன பண்ணிக்கிற?
ஐயோ சாமி, நான் வாயை கூட தரங்களே சாமி, நான் வார்த்தை
எப்பேர் பட்டவோ,
நீ தந்துட மாட்டே, நீ தந்துட மாட்டே, வாய்
சொல்லல.
நான் எப்பேர் பட்டவோ,
தர மாட்டேன்.
ஆ
ஐயோ நானா சொன்னேன்?
உன் சதாபாரத்துல இருக்கிறவன் நானு.
ஆ
என்ன போய் பாமர மக்களை வச்சுங்கிறேன்னு கேக்குறான்.
இதெல்லாம் ஓவர் ஓவர் ஓவர், இதெல்லாம் ஓவர்.
இல்ல சச்சி ஆரம்ப
அந்த என் சக்காலத்தி சொல்றானே, அங்க போய் நின்னுக்கோ சாமி.
அங்கேயா சக்கா அங்கேயா தக்காளி பேசுறான்னு அங்க போய்
நியாயமா? கொடு கொடு. ஏய் வாங்க. நீ ஏன் மகவா?
டேய், டேய், இருங்கடி.
நீ ஏன் மகவா? நீ ஏன் மகவா? நீ ஏன் மகவா? நீ ஏன் மகவா?
ஆடி போங்கடி.
ரெண்டு பொண்டாட்டிக்காரா ரெண்டே ரெண்டு வேலைக்காரா, ரெண்டு பொண்டாட்டிக்காரா ரெண்டே ரெண்டு வேலை வேலை. ரெண்டு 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 குண்டு குண்டு.
ஆடி ஆடி உங்க தாலிகளை அறக்கும்.
நீ சாகணுமா? நீ சாகணும். நீ சத்தா ரெண்டு பேரும் மாத்துறோம், சத்தா அறுத்துறோம்.
சாவணும்.
சாமி, ஈவனா நடந்தவர்கள் நான் விட மாட்டேன், நான் விட மாட்டேன்.
ஆ நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன்.
நான் எதை வேண்டுமானாலும் விட்டு கொடுப்பேன்.
ஆ ஆ ஆ ஆமா.
போனா போட்டுட்டு அவளை ரெண்டாம் தரமா தடா ஒருத்தன் தூக்கி வைக்க வந்தானே, அவன் இந்த ஆட்டம் ஆடுறான், இந்த ஆட்டம் தானே பேசுறான்.
ஆ அதனால
நான் விட மாட்டேன். ஏ வாடா இங்க, வா இங்க.
இருமா இருமா, ஒரு குடும்பத்துல ரெண்டு பொம்பளை சண்டை போடக்கூடாது.
ஆமா
விட மாட்டேன்,
நான் செத்தனா உங்க
டேய்
விட மாட்டேன்.
குடும்பத்துக்கு பஞ்சாயத்து நான் பண்ணிடுறேன்.
சரிடா.
டேய், நான் எதை வேண்டுமானாலும் விட்டு கொடுப்பேன்.
ஆமா,
நான் ஆம்பளை விட்டு கொடுக்க மாட்டேன்,
ஓ இந்த பொண்ணு
டேய்
நான் ஆம்பளை விட்டு
டேய் டேய் ஏய்
நான் விட்டு கொடுக்க மாட்டேன்.
அங்கே நீ போற ஏந்திரி.
ஏறுறா பாரு, ஏறுறா பாரு.
வீசுக்காரரே கால் வைக்கிற
ஏம்மா?
அவன் சொல்றது உண்மைதானே?
ஆமா.
அவன் சொல்றது உண்மைதான்.
ஆ ஆ
சண்டை நடந்த பிறகு எல்லாம் சரி பாதியா இருக்கணும்.
குடும்பம் இது மாமா பாடி
அவ்வளவுதானே?
ஆமாண்டா, எனக்கு நிக்கிற அவன் சொல்றான், அவனுக்கு நிக்கிற நான் சொல்றேன்.
சரிம்மா. ஆ ஆ ஆமா.
யாரும் விட்டு கொடுக்குற மாதிரி கிடையாது. அதனால
ஆ
என்னவோ முடிவு பண்ணிட்டாலுங்கம்மா.
சரி பாகமா என்ன செய்யணுமோ.
நான் பஞ்சாயத்து பண்ணிடுறேன்.
ஏ பாகத்தை பிரிடா, பாகத்தை பிரிடா, பிரிடா பாகத்தை.
பாகத்து பிடிச்சிடுறேன். இந்த மாதிரி ஐயாவை அப்படியே நடுக்க குழந்தை.
டேய்
ஒரு காது, ஒரு கண்ணு, பாதி மூக்கு, பாதி வாய், ஒரு கை, ஒரு கால், ஒரு
ஒரு அது அது அவனுக்கு இல்லாத எனக்கு இல்லாத பொருட்டா குட்டி இல்லாத பொருட்டா.
டேய் டேய் பலகாரா, இவரை நெடுக்க பொழந்துட்டீங்கன்னா குறுக்க செவுரு வச்சிருங்க.
ஆ சரி. ஆமா.
நான் என்ன செய்வேன்,
ஆ
ஏ
நேரா இங்கிருந்து எங்க ஆத்தா வீடு வைகுந்தம் போவேன்.
ஆ
வைகுந்தா
ஏன் அண்ணங்கிற மாதிரி என் அண்ணங்கிட்ட போய் நான் எங்க வீட்டுக்காரர் சாப்பிடறதுக்கு அதிரசம்,
போய்
ஐயோ
என்னடி என்னடியா?
குசு வருது கம்முன்னு.
கட்டப்பாறை முறுக்கு, மணப்பாறை முறுக்கு, பொரியல் அவருட்டெல்லாம் வாங்கியாருவேன்.
ஐயோ பொண்ணு
நான் எடுத்தாது என் சாமிக்கு என் தெய்வத்துக்கு இந்த பக்கம் தான்
ம் ஆ ம்
உன் பாகத்துல மட்டும்தான் ஊட்டணும்.
ஊட்டுவேன். இந்த பக்கம் ஊட்டும் போது இந்த பக்கங்கிற தாள் மட்டும்தான் சீனம், அந்த பக்கங்கிற தாளை அப்படியே ஒரு
ஆ
ஏனுமே
அந்த மணிபாஸ் வாய் இன்னும் பெருசாக போகுது.
அப்படியே அவன் சொன்ன மாதிரியே குறுக்கு சேவர் வச்சுட்டா நான் போவேன் ஆத்தா வீட்டுக்கு.
ஆ சரி. ஆ
ஐயோ ஏ போடி.
அதே வைகுந்தத்துல நான் போயிட்டு என் தந்தை இடத்துல தயிர் சாதம், லெமன் சாதம்,
ம் ம் தயிர் சாதம், லெமன் சாதம்,
ஆ
புளி சாதம்,
Biryani,
ஆ
பணியாரம்.
chicken rice, egg rice.
டேய் யாரவன்
ஏய் அவங்களாம் சைவண்டா, அதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க.
அதெல்லாம் சார்
ஒன்லி ஒன்லி ஆட்டுக்கறி தான்.
சைவ ஃபேமிலிடா நாங்க.
சரி, ஆட்டுக்கறி கூட இல்லையா?
அதெல்லாம் எங்களுக்கு பிடிக்காது.
அசைவமா அது?
ஆமா சிவ சிவா.
ஆ ஆ
சீவ சீவ கூறா தான் போகும்.
அதெல்லாம் கொண்டு வந்து என் கணவருக்கு நான் ஊட்டி விடுவேன்.
ஆ ஆ
இந்த பக்கம் இருக்கிற தாளு மட்டும்தான் சீடும்.
எப்படி சாத்தியமாகும்?
ம் ம்
அந்த பக்கம் இருக்கிற தாளை அசைஞ்சிச்சு.
அசைஞ்சிச்சு அப்படியே. அம்மா, இது ரெண்டு பேருக்குமே பிரச்சனை வரும் போல.
ரூபாய் ரெண்டு காட்டின்னு
அதனால நெடுக்க வேணாம், குறுக்க வெட்டிடுறேன்.
வேணாம். சரி.
மேல் பாகம் யாருக்கு, கீழ் பாகம் யாருக்கு?
ஐயோ சாமி, எனக்கு கீழாகவே போதும் சாமி.
பாயிண்ட் புடிச்சமா, பாயிண்ட் புடிச்ச பாரு, முக்கியமா அந்த புடிச்ச பாரு, சூப்பரு புடிச்ச பாருமா,
சாமி, போயா கொலை தெய்வமே.
கரெக்டா புடிச்ச பாரு, கரெக்டா புடிச்ச பாரு.
ஐயோ முக்கியமான பாகமே இங்க தனக்குது சாமி.
அதானே அதானே முக்கியமா அந்த நம்மளுது
ஏய் பாதடி
என்னது அது?
சாமி
மானங்கட்ட தேவையா
ஆ
ஐயோ இந்த பாதத்தை நானு சரி ரெண்டு சொல்றேன்.
அந்த ரெண்டு சொல்றியா? ரெண்டு பாதம்
இந்த ரெண்டு பாதத்தை நானு தாம்பூல தட்டுல வச்சு அப்படியே நான் புடுங்கு பன்னீரு மொத்தத்தையும் ஊத்தி
ஆ வச்சு
கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க அம்மா. அதுக்கு கும்பாபிஷேகம்
நான் மஞ்சள் குங்குமத்தை வச்சு என் சாமி நான் தொட்டு தொட்டு நான் தொட்டு தொட்டு கும்பிடுவேன் சாமி.
உரி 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 விடுவா.
சரி, கீழ் பாகத்தை எடுத்து போய் நீ பாத பூஜை பண்ணுவ.
ஆமா.
நீ நம்ம மேல் பாகத்தை எடுத்து போய்
மேல பாக்கமே எனக்கு போதுடா. என் தெய்வத்தை அப்படி
போட்டோ எடுத்து அந்த வாயே பார்த்து கிடக்கலாம். எது சொன்னாலும் அப்படி எடுக்கிறாமா மனுஷன்.
ஏய், அவரு போட்டோ எடுக்கிறாருமா.
ஏண்டா
நல்லா நல்லா ஜூம் பண்ணி அந்த வாய் மட்டும் எடுத்துக்கலாம்.
ஏ ஏண்டா
எப்பெல்லாம் போர் அடிக்குதோ பாரு.
எங்க சாமி அப்படிலாம் சொல்ல ஈசுறாரு ஈசுறாரு.
ஈஸ்வரர் அண்ணாமலை
அதை விட மாசமா கம்மி இருப்பா. மேல் பாகத்தை எடுத்து போய்
அப்படியே நான் என் சுவாமி அப்படி நிக்கலாம் பார்த்து நடப்படா.
அப்படியே இடு மேல உட்கார வச்சுக்கின்னு
பாட்டுலாம் நடக்கணும்.
இட்லி ஊட்டுவேன், தோசை ஊட்டுவேன், பூரி ஊட்டுவேன்.
இட்லி
அப்படியே என் சுவாமி நான் பார்த்துக்கினே மடியிலே உட்கார வச்சுருந்தேன்.
நீ இட்லிய ஊட்டுவியோ, நீ பூரி கைது ஊட்டுவியோ, நீ தோசைய ஊட்டுவியோ, நீ பா பால் வாங்கி வந்து காசு ஆத்தி ஊட்டுயோ.
சக்தி விடு.
இத பாருங்க, அதெல்லாம் விடுங்க. இந்த உலகத்தில் சக்தி பெரியவளா கங்கை பெரியவளா?
கரெக்டா பாயிண்ட் புடிச்ச நீ.
பெரியவ தவறு செஞ்சா பெரியவ மன்னிக்கணும்னு சொல்லுவாங்க.
சும்மா மல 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 பேசி கிடக்காத.
ஏ பேசுங்க
நான் பெரியவளா அவ பெரியவளா
அவ்வளவுதான்.
அவ கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு.
அடுத்து விடு.
இந்த
இப்ப என்ன உங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை? யார் உயர்ந்தவனு?
நான் உயர்ந்தவளா அவ உயர்ந்தவளா?
சொல்லு.
அத சொல்லு.
யார் பெரியவன் தெரியணும் தானே?
ஆமா.
சொல்லு.
என்ன சக்தி நீ அறியாததா?
அதானே
தெரியாததா? உலகத்தில் யாருக்குமே தெரியாததா?
ஐயோ.
என்னுள் இறைபாகம் கொண்டவள் நீ, என்னுள் பாதி நீ, இந்த
ஆ
அதானே.
உலகத்திலே உயர்ந்தவள் இந்த கங்கை மட்டும்.
அப்படி வா, அப்படி வா. ஐயோ
திருண்ணாமலையானே, சுடுகாட்டுல பாமாட்டியோ, சுடுகாட்டுல சாம்பெல்லாம் மேல பூச்சின்னு வந்தவனே,
போச்சு. ஏய் ஏய் சிகரெட் புடிச்சுடா.
மத்தால் அடிபட்டவனு, பெரம்பல் அடிபட்டவனு, சுடுகாட்டுக்கிற எரிக்கிற
ஏய் அதான்
மூடியா சகாசார மூடி வாய.
மரியாதை பாத்தியா? எந்த எந்த பொண்டாட்டி பாசமா இருக்கிறாங்களே.
பாத்த பாத்த
பாரு உனக்கு மண்ணா இருக்கும்.
என்ன போய் தூக்க மாட்டேன்னு சொன்ன.
ஏ பாமாட்டியா,
ஆமா.
இப்படி ஏய் எங்க பேசாதீங்க.
ஏ திருண்ணாமலையா, ஏ பாமாட்டியா, ஏ ஓடி எடுத்து விடு,
ஏய்
ஏய் அப்பா,
ஆண்டு
ஏ ஓடி எடுத்து விடு.
ஏய் வீடு பார்த்தான்.
டேய் டேய் ஆண்டவருக்கு என்ன எவ்வளவு மரியாதை கொடுக்குறான் பாருடா.
ஐயோ
என்ன எவ்வளவு மரியாதை கொடுக்குறான் பாருடா.
இவ்வளவு நேரம் பேசுது, இப்ப பேசு, இப்ப பேசு, இப்ப பேசு.
டேய் அம்மா நான் தானே உயர்ந்தவோ, மூ மூர்த்திக்கெல்லாம் முதல் மூர்த்தி அவரே சொல்லிட்டாரு.
ஏங்க
கங்கையா உயர்ந்தவள், கங்கையா உயர்ந்தவள், கங்கையா உயர்ந்தவள்.
ஏய்
ஆமா,
ஏய் போடியா, ஏய் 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 போடியா.
வாடி, ஏய் C C C C வாடி வாடி.
ஏய் பாரு, இன்னொரு நாளைக்கு என் சக்கா தமிழ்ல கையில
ஏய்
யார் நானா?
போடிய போடி.
வாடி போரடி, கேஸ் கொடுக்குற போய்
எங்க
போடி
போய் கொடுக்குற போடி போங்கடி போய்
எங்கடி போவ? ஏய் போடி போடி.
கேஸ் கொடு. நாங்க ரேஷன் கார்டு வச்சுக்கிறோம்.
ஐயோ.
ஆண்டவா, இது என்ன கொடுமை, என்ன கொடுமை! இந்த உலகத்தில் சக்தியே உயர்ந்தவர் என்று உரைப்பார் என்று நினைத்தது. இந்த உலகத்தில் கங்கை தான் உயர்ந்தவர் என்று உரைத்து விட்டாரே. எங்கு சென்ற வழி இருக்கும்? ஏன் அண்ணா இருக்கிறார்? வைகுந்த வாச கண்ணா, கார்மேக மன்னா, கமல கண்ணா, பாண்டுரங்கா, பரமதயாளா, கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து என் குறையை தீர்க்கக்கூடிய அண்ணா கோவிந்தா.
பார்க்கடலில் பள்ளி கொண்டு பத்மநாபனா
பார்க்கடலில் பள்ளி கொண்டு பத்மநாதன் நான்,
பத்மநாபனா பந்தய சீலனா பார்க்கடலில் பள்ளி கொண்ட
பத்மநாதன் நான். ஆ
நவுந்து உட்காரு, இப்படியே உட்காரு.
தேவர்களை அழித்த சீலன் அரக்கர்களை அழித்த லோலன்
அடித்த சீலன் பக்தர்களை காத்தலோலன்,
தேவர்களை காத்த சீலன் அரக்கர்களை அழித்த லோலன்
எவர்களை அடித்த சீலன் பக்தர்களை காத்தலோலன், பார்க்கடலில் பள்ளி கொண்டே பத்மநாதன் நான்.
பார்க்கடலில் கொண்ட
ஆ
கோவிந்தன், கோபாலன், கண்ணன், கார்மிகில் மன்னன், கமலக்கண்ணன், மணிவண்ணன், நாராயணன், வைகுந்தவாசன், இப்படி பல பெயரோடு இந்த வைகுந்தத்தை பரிபால் செய்து கொண்டு வருகிறேன். இத்தனை காலமாக அரக்க கூட்டங்களால் பல தொல்லைகள் நேர்ந்தது. அரக்கரை அழிக்க வேண்டும் என்று எடுத்தேன் பல அவதாரங்கள். பல அவதாரம் எடுத்து அரக்கர்களை மாற்றி விட்டேன். இனிமேல் அவர்களால் எனக்கு எந்த இன்னலுமே நேராது. இந்த செய்தியை என்னுடைய மனைவி பார்த்து உரைக்க வேண்டுமே.
ஆ நிசமணி பக மணிப்பக ஆ நிசக நிசக நிசசனி ஆ ஆ ஆ ஆ பாமக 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 பாமகசா
போய் வாங்கிட்டு தருவாங்க போய் பணத்தை. அது கவரிங்க ஏமாத்தி வாங்கிடுவானுங்க. அதை
ராகவணி ரமண
ராகவணி ரமணா ரகுநாதா
ராகவணி ரமண ரகுநாத வைகுண்டா ராகவணி
ராகவணி ரமணா ரகுநாதா பற்கடல் வாசா.
ஜானகி நேசா பால்கடல் வாசா ஜானகி நேசா பாடுகின்றேன் பரதா.
ராகவணி ரமணா ரகுநாதா.
வணக்கம். இந்த வைகுந்தத்தை ஆண்டு வரும் எம்பெருமனுக்கு மனைவியாக லட்சுமி லட்சுமி என்ற பெருநதிரி அனைவரும் சாமி சந்திப்பது வழக்கம். சுவாமி பாதமதை பணிந்து அன்புடன் நானே காத்திடும் தெய்வம் நீதானே.
பணிவுடன் நானே
பாதமதை பணிந்து பக்தியுடன் நானே நீதானே பாதம் பணிந்தேன் அன்புடனே
பணிந்தேன் பணி
நீதானே.
வாழ்க லட்சுமி, எழுந்திரு. லட்சுமி, எதற்கா உன்னை நான் வரவைத்தேன் தெரியுமா?
சுவாமி, அவசரமா பார்க்க வந்த காரணம் என்னவோ?
ஒரு முக்கியமான செய்தி உரைக்கத்தானே உன்னை நான் வரவைத்தேன்.
விளம்புங்க சுவாமி.
இத்தனை காலமாக அரக்க கூட்டங்களால் நமக்கு பல தொல்லைகள் நேர்ந்தது. அரக்கர்களை அழிக்க வேண்டும் என்று எடுத்தேன் பல அவதாரங்கள். பல அவதாரம் எடுத்து அரக்கர்களை மாய்த்து விட்டேன்.
அப்படியா?
இனிமேல் அவர்களால் நமக்கு எந்த இன்னலுமே நேராது.
அரக்கர் எல்லாம் அழிந்து விட்டார்களா?
இனிமே நாம் இருவரும் ஆனந்தமாக இருக்க வேண்டும்.
கேட்கவே எவ்வளவு சந்தோஷமா இருக்கு சுவாமி. நிச்சயமாகவா?
அதற்கு தானே வந்திருக்கிறேன்.
உன் சேவை எனக்கு தேவை அல்லவா சுவாமி?
கண்ணே, என் கண்மணியே, அசைந்தாடும் நாணலே, வளைந்தாடும் தந்திலே.
சுவாமி
இந்த நேரம் உன்னை பார்த்தால் என் கண்களுக்கு நீ எப்படி காட்சியளிக்க தெரியுமா?
எப்படி சுவாமி?
சின்னம் திருமலர் பணியினில் நனைந்து என்னை கொஞ்சம் வந்து தழுவிட நினைந்து.
சின்னம் சிறுமலர் பணியினில் இணைந்து
சின்னம் திருமலர் பணியினில் நனைந்து என்னை கொஞ்சம் வந்து தழுவிட நினைந்து.
என்னை கொஞ்சம் வந்து தழுவிட நினைந்து.
புரிந்து நீ பொன் வண்ண புதுமேனி சிலையா, உன் பூ போன்ற விழி என்ன மலையா, நீ மண் மீதில் நடமாடும் நிலவா, உன் அடி மீதில் விளையாட வரவா.
லட்சுமி, நாம் இருவர் இப்படி இருந்து வெகு நாட்களாகிவிட்டது.
சுவாமி. ம் ஆமா ஆமா.
எப்பொழுது பார்த்தாலும் அரக்கன் தொல்லையே, நான் செல்வது, அரக்கரை அழிப்பது, இதே வேலையாகவே போய்விட்டது.
ம் ஆமா சுவாமி.
நாம் இருவரும் கொஞ்ச நேரம் ஆனந்தமாக நீ பாடு.
இவ்வளவுதானே?
ஆ,
ஆகாயத்தில் புவிருக்கி அந்த மண் கொண்டு பிடிக்கி மண்ணில் எனக்காக நீ காத்திருக்கி இந்த மங்கை எப்பொழுதும் உனக்கு தான் சுவாமி.
பிடிக்க காத்திருக்கு. அதான்
உன்னை பார்க்கும்போது என் மனதார எப்படி தெரியுமா இருக்கு?
எப்படி
இங்கிருந்து விட்டு போகும் மனசே வரல சுவாமி. எப்பொழுதும் என் அருகில் நீ இருந்தா என் மனமெல்லாம் எப்படி தெரியுமா இருக்கு?
இனிமேல் நான் உடனே இருப்பேன். ஆமா.
காற்றில் ஆடும் மாலை என்னை பெண்மை என்றதோ,
காற்றில் ஆடு மாலை என்னை தனியே என்றது.
காற்றில் ஆடும் மாலை என்னை பெண்மை என்றதோ, காதல் ஒன்று தானே.
லட்சுமி,
கண்ணா கண்ணா வைகுண்டவாசா வையோ வையோ வையோ.
கேட்டாயா?
கேட்டனே.
என் அண்ணன் வீடு
புவர்ச
அண்ணன் வீடு தன்னை தேடி இந்த யாரோ வழி நடந்து
அண்ணன் வீடு தென்னந்தெரு எனவு வயல் என்று தாளம்
தாய் வீடு தாய் வீடு தன்னை தேடி இந்த தையாளரோ வழி நடந்து
தாய் வீடு தென்னந்தெரு வழி நடந்து ஆறாத
என்ன ஆச்சு உன் தங்கச்சிக்கு?
ஆறாத துன்பமெல்லாம் தீராத காலமாச்சு.
ஆறாத துன்பமெல்லாம் தீராத காலமாச்சே.
தங்கா, பார்வதா, என்னம்மா
வேலையே இல்லை இவங்களை பொறுத்த பொண்ணு
என்னம்மா?
என் குறைய நான் யாரிடம் சொல்லுவேன்? என்னுடைய குறைய நான் எவரிடத்தில் சொல்லுவேன்?
தங்கா,
கண்ணார காண்பதற்கு
எப்படி உட்கார சொல்லு?
இரு கண்கள் போதாது.
கண்ணார காண்பதற்கு இரு கண்கள் போதாதே. ஆ
தங்கா,
கண்ணார காண்பதற்கு இரு கண்கள் போதாது. கனிந்தே நெஞ்சவனே, கனிந்தே நெஞ்சவனே, கற்புகையில் வண்ணமயில் வடிவழகான வானவர்க்கு அமுதளித்த முகுந்தா முகுந்தா, வண்ணமயில் வடிவழகான
தள்ளி விடாது.
தங்கா, என்னம்மா இது?
மண்ணளந்த மாயவனே மாறனையின்றவனே,
மண்ணளந்த மாயவனே
உன் தங்கச்சிக்கு வேற வேலை இல்ல.
மண்ணளந்த மாயவனே மாறனையின்றவனே, மகிழ்வோடு மைந்தனே மகிழ்வோடு மகிழ்ந்தோ மகிழ்வோடு மை வண்ணமயில் வடிவழகான வானவர்க்கு அமுதளித்த முகுந்தா முகுந்தா, வண்ணமயில் வடிவழகான.
நம்ம
அண்ணா. ஆ
தங்கா,
பார்க்கடலில் அமர்ந்தவனே பார்வதி சோதரனே,
என்னன்னு தெரியலையே.
என்னன்னு எனக்கு மட்டும் தெரியுமா? என் நாத்தனார் வயிறு என்ன?
பார்க்கடல் அமர்ந்தவனே பார்வதி சோதரனே, பச்சை மாமலை பச்சை மாமலை மேலில் அச்சுத அமுதா, வண்ணமயில் வடிவழகான வானவர்க்கு அமுதளித்த முகுந்தா முகுந்தா, வண்ணமயில் வடிவழகான.
அறிவிக்கிறாளப்பா.
ஆ
அண்ணா, எனக்கு மாறாத துயர் நேர்ந்து விட்டது அண்ணா, துயர் நேர்ந்து விட்டது.
பார்வதா,
ஏ குறைய நான் யாரிடம் சொல்லுவேன் கோவிந்தா?
நீ யார்? எப்பேற்பட்ட மலைமகள் வரக்கூடிய மக்களுக்கு படியளிக்க வேண்டிய நீயுடைய கணவரும் உனக்கே இப்பேற்பட்ட குறையா?
அண்ணா.
யாரால் நேர்ந்தது? என்னவென்றே புரியவில்லை லட்சுமி.
கேளுங்க உங்க தங்கச்சி கிட்டே,
மாளா துயரம் கண்ணீரும் கமலமாக ஓடி வந்திருக்கிறாயே.
என்ன நடந்ததாங்க?
துயரே நம்மா சொல்லுவாயம்மா,
துயரே நம்மா சொல்லுவாயம்மா,
துயரே நம்மா சொல்லுவாயம்மா,
துயரே நம்மா சொல்லுவாயம்மா,
துயரே உனக்கு யாரால் நேர்ந்தது?
துயரே உனக்கு யாரால் நேர்ந்தது?
துயரே உனக்கு யாரால் நேர்ந்தது? துயரே நம்மா சொல்லுவாயம்மா.
ஆ ஆ.
உலகத்தை படைத்தவள் நீ, ஓங்காரம் கொண்டவள் நீ, ஈசனை மணந்தவள் நீ.